விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பலவிதமான எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்திருக்கும் போது கரெக்டாக குரு வந்து எயிட் ஹவுஸில் மூவ் பண்ணிட்டார். இப்போது இந்த வருஷத்துடைய கடைசி மூன்று மாதங்கள் விருச்சிக ராசிக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு சில எதிர்பார்ப்பு இருக்குது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் இந்த டிரான்சிஷன்லாம் வந்து ஃபேவராக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை ஒட்டி தான் அடுத்தடுத்து எல்லா கோள்களும் நகரப்போகுது. பர்டிகுலராக மந்த் ஆஃப் நவம்பர் அண்ட் டிசம்பருக்கு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக எல்லாமே மூவ் பண்ணி வரும். சரி, இது வந்து ஒரு பக்கம் ஃபேவராக வச்சுப்போம். இப்போ நாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் விருச்சிக ராசி நட்சத்திரங்கள் மொத்தம் மூணு இருக்குது. அதில் வந்து விசாக நட்சத்திரம் பாதம் நான்கு, அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்கள், கேட்ட நட்சத்திரம். ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் மூணில் நீங்கள் ஒன்றா இருப்பீங்க. ஸோ நீங்கள் அனுஷம், அனுஷம் அதிகமாக நான் நட்சத்திரங்களை பார்த்துருக்கேன். சப்போஸ் கேட்ட நட்சத்திரம் கூட வச்சுக்கோ, இல்லை விசாகம். இப்போது ஏன் இந்த நட்சத்திரம் அப்படின்னா, நான் வந்து ஒரு அஞ்சு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த நீங்கள் முதல்ல நட்சத்திர கன்ஃபர்மேஷன். ஸோ ராசி கன்ஃபர்மேஷன் விருச்சிகம், நட்சத்திர கன்ஃபர்மேஷன் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு அடுத்தது உங்கள் தசா என்ன, புக்தி என்ன, லக்னம் என்ன, இந்த அஞ்சே நீங்கள் கரெக்டாக வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த கடைசி மூன்று மாதங்கள் நான் சொல்லக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு சாதகமாக பலன்கள் நடக்குமா, உங்களுக்கு ஃபேவராக விஷயங்கள்லாம் ஃபேவராக இருக்குமா அப்படிங்கிறத நாம் உறுதிப்படுத்த முடியும். ஸோ இப்போ வந்து அதை எப்படி நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, உங்கள் பேர்த் சார்ட்ல இருந்து உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, எது நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து வெரிஃபை பண்ணிடுவோம். எது நடக்கக்கூடாது. இப்போ வந்து விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அன்ஃபேவரபிள் பிளானட்டரி பொசிஷன் அப்படின்னு இந்த வருஷத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா கரெக்டாக கேது பத்தில் இருக்கார். பாவாகிரகம் பத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் கேது வந்து ஒரு டியூயல் ரோலை ப்ளே பண்ணும். சம்டைம்ஸ் அது கொடுக்குற மாதிரியும் கொடுக்கும், கெடுக்கிற மாதிரியும் கொடுக்கும். சம்டைம்ஸ் அது ஃபேவரலாகவும் பண்ணும், அன்ஃபேவராகவும் பண்ணும். ஒரு மாதிரி ஒரு குழப்பமான ஒரு பிளானட்டாக தான் அந்த கேதுவை நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து குருவுடைய நகர் வந்து அட்வான்ஸ் டிரான்சிட்டாக அக்டோபரில் வருது. அது நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் இருக்கும், அப்புறம் வக்ரம் அடைஞ்சிரும். வக்ரம் அடைஞ்சாலும் டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கே அந்த பொசிஷனில் இருக்கும். ஸோ இது விருச்சிகத்துக்கு ஓரளவுக்கு சாதகமாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த வருஷ கடைசியில் உள்ள இந்த மாதங்களுடைய கால்குலேஷனில் செவ்வாயுடைய நகர்வு முக்கியமான நகர்வாக உங்களுக்கு வரப்போகுது. இப்போ நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி வெரிஃபை பண்ணிட்டீங்க, எந்த தசா பலன் இருக்கக்கூடாது அப்படின்னா சனி தசை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துங்க. ராகு கேது தசை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துங்க. சனி புக்தி அல்லது ராகு கேது புக்தி இல்லாமல் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, புக்திங்கிறது ஒரு தசைக்குள்ளே உள்ள உட்பிரிவு. அந்த உட்பிரிவில் வந்து சனி புக்தியோ ராகு புத்தியோ கேது புத்தியோ, சனி தசையோ ராகு தசையோ கேது தசையோ இல்லாமல் ஒருவேளை உங்களுக்கு மற்ற தசைகள் நடந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகம் தான் வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் தசை நடக்கிற வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா நீங்கள் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா பிறக்கும் போதே புதன் தசை, ஒருவேளை நீங்கள் அனுஷமில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் மகாதசை ரொம்ப யங் ஏஜில் முடிஞ்சிருக்கும். இதுதான் கால்குலேஷன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கடைசி மூணு மாதம் நமக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதா? விருச்சிக ராசி நாங்கள். இப்போ உங்களுக்கு விருச்சிக ராசியான நீங்கள் உங்களுக்கு இந்த மூன்று மாதங்களில் ஓரளவுக்காவது உங்கள் எதிர்பார்க்குற பொருளாதாரம், எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு, எதிர்பார்க்குற பிஸ்னஸ், எதிர்பார்க்குற இன்வெஸ்ட்மெண்ட், எதிர்பார்க்குற மணி ரிட்டர்ன்ஸ், எதிர்பார்க்குற ஒரு லவ் லைஃப், இல்லை உங்களுடைய மேரேஜ் லைஃப், இல்லை மேரேஜ் லைஃப்பில் உள்ள பிரச்சனைகள்லாம் ரிசால்வ் பண்ணணும், ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸை அதை வந்து எப்படியாவது நல்லபடியாக கொண்டு வரணும், இதெல்லாம் நடக்குமா? நடக்கிற வாய்ப்பு இருக்கா இல்லையா? நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அடுத்த மூன்று மாதங்களில் நீங்கள் வெரிஃபை பண்ண வேண்டியது ஒரு ஆறு லக்னங்களில் நீங்கள் சேர்ந்துருக்கீங்களா அப்படின்னு. அந்த ஆறு லக்னம் என்னன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் வெரிஃபிகேஷன் ராசி விருச்சிகம், செகண்ட் வந்து உங்கள் நட்சத்திரம், மூணாவது உங்கள் தசா பலன், நாலாவது உங்கள் புத்தி பலன், அஞ்சாவது உங்கள் லக்ன பலன். லக்னம் என்பது உங்களுக்கு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் இந்த ஆறு லக்னத்தை சேர்ந்திருந்தால் விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு கடைசி மூன்று மாதங்கள், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ள இந்த இயர் எண்டில் உள்ள அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் சில பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிக்கும். மறுபடியும் ரிப்பீட் பண்ணிடுறேன். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் இந்த ஆறு லக்னங்களை சேர்ந்திருந்தால் உடனே உங்கள் மைண்ட்ஸில் ஒன்று தோணும், நீங்கள் சொன்ன அந்த லக்னத்தை சேர்ந்து நாங்கள் இல்லை. சில பேர் நான் வந்து மேஷ லக்னம் விருச்சிக ராசி, நான் வந்து மீன லக்னம் விருச்சிக ராசி, நான் வந்து கடக லக்னம் விருச்சிக ராசி, நான் வந்து சிம்ம லக்னம் விருச்சிக ராசி, நான் வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், என்னோடது வந்து கும்பம் அண்ட் விருச்சிகம் காம்பினேஷன். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு மனசில் அப்போ நம்மளுக்கு ஒன்றும் தேராது போல், நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக நடக்காது போல் அப்படின்னு மனசில் இருக்கும். நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் தசா புக்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும். இன்னும் இந்த மீதமுள்ள ஆறு லக்னமாக இருந்தாலும் நீங்கள் விருச்சிக ராசியை சேர்ந்து இருந்தாலும் உங்கள் பேர்த் சார்ட்டில் ஸ்கோர் நல்லா இருந்து, அதாவது யோகங்கள் நல்லா இருந்து, அந்த தசை நடத்துகிற பர்டிகுலர் பிளானட் வந்து நல்லா வலிமையாக இருந்து, அந்த புக்தி நடத்துகிற பர்டிகுலர் பிளானட்டும் ரொம்ப வலிமையாக இருந்து, உங்கள் சார்ட்டும் ரொம்ப நல்லா இருந்து, எந்த தோஷமும் இல்லாமல் இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இருந்தாலும் அப்போ ஏன் நான் சொல்லணும்? நான் சொல்கிறது வந்து விருச்சிக ராசி இந்த வருடம் முழுக்க ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தீங்க. மெயினாக ஃபைனான்ஷியல் மேட்டர்ஸில், மெயினாக உங்கள் கரியர் சக்ஸஸில், மெயினாக உங்கள் மைக்ரேஷனில், மெயினாக உங்கள் ஹெல்த்தில், உங்கள் மேரேஜ் லைஃப்பில். பட் ஆனால் பெருசாக அந்த வருஷம் ஃபுல்லாக ஒன்பது மாதங்கள் ரொம்ப சுமாராக உங்களை கொண்டு போயிடுச்சு. இந்த சுமாராக கொண்டு போன பலன்களில் இந்த லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கொஞ்சம் ஃபேவராக இருக்குமானது ஒரு டீட்டெயில் அனலைஸ் பண்ணி பார்த்ததில் ஆறு ஆறாக பிரிச்சிங்க. நான் சொன்ன ஆறு லக்னங்கள் சாதகமாகவும் மீதமுள்ள ஆறு லக்னங்கள் மத்தியமாகவும் இருக்கும். அது எல்லாத்தையும் கடந்து உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புடைய அந்த தசா புக்தியும் பர்த் சார்ட்டோட பிளானட்டரி பொசிஷன் நல்லா இருந்தால் இதை பற்றி கவலை இல்லை. வாழ்த்துக்கள்.